Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து நாம் விமானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிரபல உள்நாட்டு விமான நிறுவனங்களான விஸ்தாரஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனம் புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. அதாவது பயணிகள் இருபது நிமிடங்கள் இலவசமாக ஒய்ஃபை கனெக்ட் செய்து பயன்படுத்தலாம் என்று அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இணைய சேவைகளை பெற வாடிக்கையாளர்களுக்கு புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டங்கள் கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டுகள் மூலம் பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். இந்த சேவைகள் Boeing seven eighty seven point nine Dreamliner மற்றும் ஏப்ரல் முந்நூற்றி இருபத்தொன்று நியோ நிறுவ விமானங்களில் மட்டும் செயல்படுத்தியுள்ளனர். இந்த சேவையை பயன்படுத்த பயணிகளின் இமெயிலுக்கு ஒன் டைம் பாஸ்வேர்டு அனுப்பப்படும். மேலும் இந்த சேவையை இருபது நிமிடங்கள் மேலும் பயன்படுத்த குறிப்பிட்ட திட்டங்களை வாடிக்கையாளர்கள் வாங்க வேண்டும். விமான பயணத்தை வசதியாக்கும் நோக்கத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதற்கு மூணு விதமான பிளான்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வைஃபை சேவையை நீடித்து கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விஸ்தாராவின் இத்திட்டம் பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. விமான டிக்கெட்டின் டிக்கெட்டு அதிகமாக இருப்பது பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படு ஏற்படுத்தும் என்பதால் அவர்களை கவரும் நோக்கத்தில் இந்த திட்டத்தை அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் முதன்முறையாக ஒய்ஃபை வசதியை அந்நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. பயணிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.